ஒசூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பள்ளி பேருந்துகளுக்கான சிறப்பு ஆண்டு ஆய்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் போக்குவரத்து ஆணையர் சென்னை அவர்களின் உத்தரவுக்கிணங்க ஓசூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பள்ளி பேருந்துகளுக்கான சிறப்பு ஆண்டு ஆய்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி ஓசூர் சார் ஆட்சியர் செல்வி பிரியங்கா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஓசூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் துரைசாமி, ஓசூர் துணை காவல் கண்காணிப்பாளர் பாபு பிரசாந்த், மாவட்ட கல்வி அலுவலர் ராமதேவி, மோட்டார் வாகன ஆய்வாளர் மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி பேருந்துகளை ஆய்வு செய்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது தீயணைப்பு மற்றும் முதல் உதவி தொடர்பாக தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் ராஜா தலைமையில் அவரது குழுவினரால் தீ விபத்து தடுப்பு தொடர்பான செயல் விளக்க பயிற்சி செய்யப்பட்டது. இதனால் நூற்றுக்கணக்கான பள்ளி பேருந்து ஓட்டுநர்கள், பேருந்து உதவியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் முதற்கட்டமாக 96 வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் 87 வாகனங்கள் தகுதியுடையதாகவும், 9 வாகனங்களில் குறைபாடுகள் கண்டறியப்பட்டு சரி செய்து மீள ஆய்வுக்கு உட்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டது. இதில் சாலை பாதுகாப்பு மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பாக பல்வேறு அறிவுரைகளை வழங்கப்பட்டது. 30/4/2024, 7/5/2024, 11/5/2024, 14/5/2024, 25/5/2024 ஆகிய தேதிகளில் பள்ளி வாகனங்களின் சிறப்பு ஆய்வு வட்டார போக்குவரத்து அலுவலக வளாகத்தில் நடக்க உள்ளதாகவும், எனவே அனைத்து பள்ளி வாகனங்கள் வைத்துள்ள பள்ளிகளின் நிர்வாகிகளும் தவறாமல் ஏதாவது ஒரு தேதியில் வாகனத்தை ஆய்வுக்கு உட்படுத்தி சான்று பெற்றுக் கொள்ளுமாறு வட்டார போக்குவரத்து அலுவலர் கேட்டுக்கொண்டார். இறுதியாக நிகழ்ச்சியில் மோட்டார் வாகன ஆய்வாளர் மணிமாறன் நன்றி உரை கூறினார். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.